இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல எந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம்? சந்திர யோக நாட்கள் அப்படின்னு பார்ப்போம். சரி, மாதா மாதம் ஒவ்வொரு விசேஷங்கள் நமக்களால பார்க்க முடியுது. இந்த மாதா மாதம் வரக்கூடிய விசேஷங்கள் எப்படி வந்தது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சிறப்பான நாட்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த நாட்களை நம்மளால குறிக்க முடியும்? முழுமையா சந்திரனுக்கு எந்த நாள் ரொம்ப அம்சமாக இருக்கிறதோ, சூரியனுக்கு எந்த நாள் ரொம்ப அம்சமாக இருக்கிறதோ அந்த நாள், அந்த நாள்ல வரக்கூடிய நட்சத்திரத்துக்கு சிறப்பான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுறது பஞ்சாங்க குறிப்புகள். சரி, இதை பத்தி என்ன விசேஷங்கள்? சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டுல நின்னு பார்க்கக்கூடிய தினத்திற்கு பேர் என்ன அப்படின்னா பௌர்ணமி அப்படிங்கிற தினம். இந்த பௌர்ணமி தினம்தான் அதி உன்னதமான விசேஷங்கள் கொண்ட தினம். நிறைய பேரு சித்தர்கள், தெய்வ வழிபாட்டுல இருக்கிறவங்க, உன்னதமான நிலையில இருக்கிறவங்க, தியானத்துல இருக்கிறவங்க, யோகத்துல இருக்கிறவங்க தன்னுடைய உடல் நிலையில மாற்றங்களும் உடல் நிலையில அடுத்த நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பினை கொடுப்பது இந்த பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய தினம். அதனால தான் திருவண்ணாமலையில அந்த பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் சுத்துறத வழக்கமாக எடுத்துட்டு இருக்கோம். இந்த கிரிவலம் அப்படின்னு பார்த்துட்டேன்னா சித்தர்கள் வலம் வரக்கூடிய ஒரு அருமையான தினத்திற்கு கிரிவலம் அப்படின்னு பேரு. கிரி அப்படின்னா நம்ம எப்ப மலைய வலம் வரமோ அந்த இடத்துல நேச்சுரல் பவர் அப்படின்னு சொல்லுவா. சூப்பர் நேச்சுரல் பவர்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியை நம்ம உடம்பு ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மையை கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில எண்ணங்கள், புத்திகள், செயல்பாடுகள், ஞானங்கள் இது அத்தனையும் அடுத்த நிலைக்கு பரிமாற்றங்கள் ஆகக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இறைவனிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களுமே சத்தான விஷயங்கள் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லப்படுறது. சரி, இந்த மாதத்துல ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னு பார்க்கும்போது பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டோம். பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய நட்சத்திரம் இந்த மாதத்துல எப்படி எப்படி சிறப்புகள் அப்படின்னு பார்க்க முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய சூக்ஷமத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். உதாரணமாக சந்திரன் சூரியனிடமிருந்து முழுமையாக பிரிந்து நிற்கும் நாள் தான் பௌர்ணமி நான் சொன்னேன். இந்த பௌர்ணமி விசேஷ நட்சத்திரம் விழுகும் பொழுது என்னென்ன தன்மைகள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். சித்திர மாதத்துல வரக்கூடிய வர நட்சத்திரம் பார்த்துட்டோம்னா பௌர்ணமி அன்னைக்கு அது சித்திரை நட்சத்திரம் கொண்டதா இருக்கும். அதனால்தான் சித்திரை மாதத்துல வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கு சித்திரா பௌர்ணமி அப்படிங்கிற பௌர்ணமிய சொல்லப்படுறது. வைகாசி மாசம் பௌர்ணமி வர்றது விசாக நட்சத்திரத்துல கூடி வருது. அதனால தான் வைகாசி மாதம் வைகாசி விசாகம் அப்படிங்கிறது பெருமை பெற்றக்கூடிய ஒரு நாளா இருக்கு. ஆனியில வரக்கூடிய பௌர்ணமி கூடும் நாள் கேட்டை நட்சத்திரத்துல கூடுறங்காட்டி அந்த ஆணி கேட்டை அவ்வளவு உன்னதமான நாளாக மாறிடுறது. ஆடியில வரக்கூடிய பௌர்ணமி தினம் பூராட நட்சத்திரத்துல இருக்கங்காட்டி ஆடி பூராடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தினம் உன்னதமான தினமாக மாற்றப்படுகிறது. ஆவணி பௌர்ணமி அன்று வரக்கூடிய நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம்னு சொல்லுவா. அதுக்கு திருவோண நட்சத்திரம்னு பேரு. அதனாலதான் ஆவணி திருவோணம் மகிமையை வாய்ந்ததாக இருக்கு. ஆவணி திருவோணம் விசேஷகரமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். புரட்டாசி பௌர்ணமி அன்று கூடக்கூடியது பூரட்டாதி நட்சத்திரமா இருக்கங்காட்டி புரட்டாசியில வரக்கூடிய புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையும் பூரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் அவ்வளவு பெருமைகள் உண்டுன்னு சொல்லலாம். ஐப்பசி பௌர்ணமி கூடும் நாள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கங்காட்டி அந்த ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நாள். அதனால்தான் ஐப்பசி அஸ்வினிக்கு விசேஷ நாள்னு சொல்லுவா. கார்த்திகை மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உன்னதமான பலன்கள் இருக்கங்காட்டி தான் அப்ப வரக்கூடிய பரணி கிருத்திகையில கார்த்திகை தீபத்தை அந்த நாள்ல ஏத்துறாங்க. அந்த பௌர்ணமி அந்த நட்சத்திரத்துல விருந்திருக்கங்காட்டி தான், சந்திரன் அந்த நட்சத்திரத்துல விருந்திருக்கங்காட்டி தான் அந்த தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு தெரிய முடியுது. மார்கழி பௌர்ணமி கூடும் நாள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிறது தான் மார்கழி மாசம் வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அங்காரக மார்கழின்னு பேருண்டு. அதுலயும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்ல முடியும். தை மாதம் பௌர்ணமி அன்றைக்கு சேரக்கூடியதுதான் பூச நட்சத்திரம். அதனாலதான் இப்போ தைப்பூசம்ங்கிற பூசத்தை பெருமை பெரு நாளாக முருகப்பெருமானுக்கு விசேஷ நாளாக கொண்டாடப்படுகிறது. தை மாசம் பௌர்ணமி பூச நட்சத்திரத்துல விருந்திருக்கங்காட்டி தான் தை பூசத்துக்கு பெருமையாக எடுக்கப்படுகிறது. மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு பௌர்ணமி கூடங்காட்டி தான் மாசி மகம் என்ற நாள் கொண்டாடப்படுகிறது. மாசியில சந்திர பகவான் பௌர்ணமி தினத்தன்று மக நட்சத்திரத்தில் இருப்பதால் மாசி மகம் ஒவ்வொரு வருஷத்திலையும் பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அது சிறப்பாக கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்லலாம். பங்குனி மாதம் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனாலையும் அன்றைய தினம் பௌர்ணமி இருக்கங்காட்டியும் அதுதான் பங்குனி உத்தரம் அப்படின்ற நிகழ்ச்சியும் முருகப்பெருமானுக்கு அந்த விசேஷம் கொண்டாடப்படுகிறது. ஆக விசேஷ நாட்கள் பௌர்ணமி நிற்கக்கூடிய நட்சத்திரத்துல மாசா மாசம் நம்ம ஒவ்வொரு நாளாக கொண்டாடப்படுகிறது. இதுதாங்க சித்ரா பௌர்ணமி, பங்குனி உத்தரம், வைகாசி விசாகம், தைப்பூசம் போன்ற விசேஷ நாட்கள் கூடி வந்த தினம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த விசேஷ நாட்கள் எதுக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விசேஷ நாட்கள் அன்னைக்கு சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதும் அன்றைய தினம் பௌர்ணமியா இருக்கங்காட்டி நம்மளுக்குள்ள சில மாற்றங்கள், சூப்பர் நேச்சுரல் பவர்னு சொல்லக்கூடிய தெய்வாம்சம் நம்மளுக்குள்ள வரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் சித்தர்கள் குறிப்பிடுறாங்க. அதனால்தான் இந்த நாட்கள் அன்னைக்கு கோயில்லையும் விசேஷ வழிபாடுகள் கொண்டாடப்படுகிறது.